எங்கள் ஊரில் மாரியம்மா பண்டிகை போட்டிருக்காங்க. அதனால் நாங்கள் முளைப்பாரி வளர்த்து எடுத்துகிட்டு போவோம். ஒவ்வொரு நாளும் எப்படி வளர்க்குறோம், எப்படி போட்டோன்றதை முழு வீடியோவும் அப்படியே பார்க்க போகிறீங்க. 5வது நாள் வரைக்கும் வளர்த்தது இது. இது ஒரு 7 நாள், 11 நாள் வரைக்கும் அந்த மாதிரி வளர்த்து கோயில்கிட்ட எடுத்துகிட்டு போய் வைப்போம். அந்த ஏகம் வளர்க்கும் போது இதை வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு ஊரில் கொண்டு போய் வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இது 7 நாள் தான் ஆகுது. இன்னும் 11 நாள் ஆகலை. 11 நாளைக்கு கொண்டு போய் கோயில்கிட்ட வைப்போம். அப்படியே டெய்லி எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 7 நாள். இது 7 நாள் வந்து போட்டு இப்போ டெய்லி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தெளிக்கணும்.
வாட்டர் தண்ணி ஊற்றுறோம், அடிக்கணும்.
இப்போ அதோடைய முழுசாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு விதை போட்டது, ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா விதை போட்டதுலேருந்து காமிச்சுன்னுக்கிறேங்க.
ஓடு.
பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா இது ஒவ்வொரு நாளும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் இந்த மாதிரி சேர்த்தி வீடியோ வந்து ஃபுல்லாக எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுக்கிறேங்க. இந்த மாதிரி டெய்லி வாட்டர் can இந்த மாதிரி தான் தண்ணி தெளிக்கணும். ஏன்னா அப்படியே ஊற்றுனாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக போயிடும். ஏக்கா
ஆமாம்,
இந்த மாதிரி வாட்டர்
டெய்லி தெளிச்சுட்டு கொஞ்ச நேரம் வெயிலில் காலையில் நேரத்தில் எடுத்து வச்சு திருப்பணம் எடுத்து வீட்லேயே வச்சுப்போம்.
இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்லா ஓரளவுக்கு வளர்ந்துனுக்குது. இது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 8வது நாள், 7வது நாள், 7வது நாள்.
7வது நாள். இது 5வது நாள்.
இது 5, அது வந்து 7வது நாள். 7 நாளில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். பாருங்கள், அது விதப்பு உங்களுக்கு சப்போஸ் யாராச்சும் உங்களுக்கு நீங்கள் போடுறதா இருந்தால், நீங்கள் உங்கள் ஊரில் பண்டிகை செய்கிறது போடுறதா இருந்தால் உங்களுக்கு அது யூஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு அதை விதை போட்டதுலேருந்து மண்ணெல்லாம் போட்டு அது பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா காமிச்சின்னு வந்துக்கிறேன். ஒரு நாளில் எப்படி வருது முளைப்பு, 2 நாள் எப்படி முளைப்பு வருது அப்படி சொல்லிட்டு காமிச்சுன்னுக்கிறேன். வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல்.
மிச்சம் அந்த அது கொஞ்சம் கொஞ்சம் போட்டலாம் விடு.
இல்லை, என்னென்ன கொட்டை பேர் அம்மா போட்டுங்கிற?
அவரை கொட்டை, தரணி கொட்டை, பச்சை பயிறு, தரணி கொட்டை, துவரம் கொட்டை,
ம். ம். ஆ. ஆ.
இது உளுவுளு
ம்.
எல்லாம் போட்டு வரமண்ணில் போட்டு தண்ணி நீ என்னத்துக்கு மொத மொதல் கொட்டுற?
ஆ. ம்.
கொஞ்சம் ஆரமாக போடுங்க. அப்புறமா பத்துன்னா கம்மி மிச்சம் ஆகிட்டா போட்டுக்குவீங்க.
போடுங்க, எல்லாம் அவங்க அவங்க கூடையில் போட்டு எடுத்துன்னு போங்க.
அந்த கூட எடுமா.
அது இன்னும் கொஞ்சம் மண் கொட்டுக்குமே அதில்.
அந்த தாண்டி
இது இல்லையா?
ஏன் இன்னொரு கூட பாரு, தானே இங்கே இது எடுத்து போடுங்க.
இப்படி நவுத்துமாதா?
ஆரமா போடு மண்.
கூட இங்கே ஒன்று இருக்குது பாரு காக்கியே.
எங்கடா?
உனக்கு பின்னாடி இங்கே பாரு, ஒயர் கூட ஒன்று.
எங்கடா இல்லையே.
அதான்
ஏய், என் இன்ச்சு எங்க? இன்னொன்னு எங்க?
தெரியலையே.
என் மூணு கூட இருந்துச்சு.
மீனாடுல ஏத்து போறான் ஏற மாதிரி.
ஏய், கொட்டை எட்டு வரேன் தான் போனேன்.
ஆ, போட்டுக்கலாம் விடு, அது மேல இன்னொன்னு.
மா மா, நம்மளது மூணு கூட எங்கம்மா?
இந்தம்மா, இதுல போடுமா. அந்த கல்யாணம் பண்ண எங்க பாரு, அள்ளி எல்லாம் பூரா கொட்டிக்கினால
இப்படிம்மா.
ஏய், அந்த மாதிரி பண்ணாத.
யார் அந்த மாதிரி பண்ண? இப்ப எங்க
எல்லாருக்கும் வேணும் தான் சொல்லுங்க. எதான ஆயிட்டானா?
நீ
அப்ப மண்ணு மேரிக்காத, தூர் போ.
நானே கொஞ்சமா தான்.
ஃபர்ஸ்ட் களிமண் போட்டுக்கணுமா நீ?
இருக்கிறதுக்கு நேண்டி நிரவி பிரிச்சு போடணும், மத்த போடக்கூடாது. ஏ, கவிதா என்ன இருக்கா?
நிரவிட்டு அப்புறமா கொஞ்சம் இந்த மண்ணு கொஞ்சம் போடணும்.
தட்டு போயிட்டேன்.
ரெண்டு கலந்துக்கணும்.
இது போட்டு அப்புறமா இது மேல தானியம் போடணும்.
நேத்து நான் கொடுத்துட்டேன்.
அவங்க அவங்களுக்கு கொடுத்தது எங்கன்னு தான் நான் கேக்குறேன் நான்.
இப்ப கூடைய மட்டும் கொண்டாந்து வச்சுட்டு போயிடுச்சு.
அது என்ன
மேல கொட்டை போடணும்.
டேய், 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 நேரா அது மேல வச்சு,
வாடா அப்புக்குடியா, நீ போடுவா நம்மளுக்கு.
போ, நம்மளது போடு, போ சாமி, வள்ளி.
எவ்வளோக்கா போடுறது பாரு கேக்கா.
போடு.
போடி தாங்க.
கீழே இறக்காது போடுமா.
ரெண்டு கையில வள்ளி போடுறி தாங்க.
கொட்டை இன்னும் கொஞ்சம் போடுமா அதுல.
அவர் கொட்டை இல்லையா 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 இல்லையா.
மா.
எங்க அம்மாவோடதுல கூட எட்டணும்.
ஏமா, தம்பி வராம வள்ளி போட சொல்லு.
தெரியுண்டா.
நேத்து தானே இதை சொல்லிங்கிறாங்க, நேத்து இருந்து. இது போட்டுச்சாமா?
போட்டேன்.
போட்டுட்டு நவுத்துமா. திருப்பி போடாது.
நம்மளது போட்டு சாமி கொண்டாந்து.
கொண்டா ரஷ்மி.
10 கொட்டை கொடுத்து போட்டு கொஞ்சம் மல்லி.
வள்ளின்னு வா, இந்தாட்டு வா மாவன், இந்தாட்டு வர சொல்லுமா.
இது போதுமாக்கா?
ம், போதும்.
கீழே குனிஞ்சு போடுறியா? போ.
ஒரே தள் போட்டிப்பியா?
இன்னும் போட்டுட்டோம்.
இதுக்கு மேல செம்மண்ணா களிமண்ணா நீ?
செம்மண் போடணும்.
இந்த இன்னும் தோரம் இன்னும் அதுக்கு மேல ஒரு பொண்ணுங்க.
அது வேற கம்மியா போச்சு.
யாருது சட்டி? நம்மளது இன்னும் ரெண்டு கூடைய காணோம்.
நான் முன்ன பிளாஸ்டிக்கு போடாது போயிட்டேன். இல்லைன்னா எந்த இதாக தான் போயிட்டு.
நம்மளது மூணு கூட எங்க இருந்துச்சு இல்ல எங்க?
இங்கே தான் வச்சுங்க.
கவர் போட்டு காலை போட்டு கட்டி வைக்கணும். கவர்ல போட்டு
இது மேல மண்ணு போடா நீ.
பின்ன சும்மா விட்டு வச்சுக்கிறான் அவனவ. ஏய் இரு. டார்ச்சர் பண்ணாத.
வெந்தயம் போடுறாங்க
வெந்தயம் கம்மியானா? அதிகமாக வருதான். எந்த ஆகி போச்சு தோசை போட்டு.
இதை பாரு.
வெந்தயமும் அதிகமா வருதான்.
அவ்வளோ, இது மேல எதுவும் போடுறதில்ல.
அப்படி தண்ணி தெளிச்சு தெளிச்சு செடி வளர்க்க வைக்கிறது, அவ்வளோதான்.
ம்.
அது மூணு நாள் நாலே நாள் வருதுன்றாங்க. என்ன ஆகாதாக்கா?
ஒன்றும் ஆகாது. அது என்ன?
இது எத்தனை நாள் எடுத்து போறதுமா?
திங்கக்கிழமை 11 நாள் சாமி கல்யாணத்து அன்னைக்கு எல்லாம் எடுத்துன்னு போய் வச்சிடுறது.
இப்ப இரு, இப்ப ஃபர்ஸ்ட் போட்டு அதுக்கு மேல போட்டு அதுக்கு மேல திருப்பி இன்னொரு போட்டுங்கிற அதுக்கு மண்ணு எப்படி அப்படியே
குமார் எடுத்துக்கிறான். போட்டுக்கணும் மண்ணு.
மண்ணு போட்டாதான்
சாந்தி பண்ண வேலை நான் என்ன பண்ண? இரு வெந்தயம் போடுறாளாம். இரு
இருங்க,
மண்ணு போட வேணாம்.
அவங்க வேலையை அவங்க பாக்குறாங்க, உங்க வேலையை நீங்க பாருங்கடியம்மா.
நானா பாக்க கண்ணு கீணும். ஆமா, போன ரிமோட் தண்ணி திங்கிட்டாங்களா?
அப்படிதான் சீலக்காரன் 1000 1000 ரூபாய்.
இரு வெந்தயம் போடுறாளான்ற திருப்பு மண்ணு தூவி.
இருமா கொஞ்ச நேரம்.
அதோட சேர்த்து பார்த்தா
பிளாஸ்டிக் அந்த கூடியோட பிளாஸ்டிக் வேற எத்தனை வேணுங்க?
ஒண்ணு தான்.
அது ஒண்ணு, இது 9ஆ?
10.
அதே 10ஆ?
1 4 5 எங்கிட்டு போயிருக்கு?
அங்க ஒண்ணு
போடவே இல்லையா?
யாருக்குன்னா கொடுத்தீங்களா பாருக்கா? கொடுத்தா
டபுளா இருக்குதா பாரு.
பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள், அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா விதெல்லாம் போட்டு மண் போட்டு விதை போட்டு வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டாவது நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் தண்ணி தெளித்து விட்டாச்சு. வாங்க அடுத்த நாள் வீடியோவை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இது இன்றைக்கி இன்னையோட வந்து பார்த்திங்கன்னா மூணாவது நாள் முளைப்பு. நேற்று ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூணாவது நாள். அப்படி தொடர்ச்சி அந்த வீடியோ கண்டினியூவாக வந்து பாருங்கள். நாளைக்கு இதுவும் அப்படியே தொடர்ச்சியாக வரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூணாவது நாள். கொஞ்சமாக வந்து நிற்குது பாருங்கள், முளைப்பு வந்து நிற்குது பாருங்கள். இப்போ வெயிலில் வந்து கொஞ்ச நேரம் எடுத்து வெளியே கொஞ்சம் எடுத்து வெயிலில் வைக்கணும். வெயிலில் வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து அந்த முளைப்பு வந்து வரும். அப்படி வைக்கிறவங்களா இருந்தால் வீட்டுக்குள்ளாரே வைக்காதீங்க. ஒரு கொஞ்ச நேரம் காலையில் டைமில் வெயிலில் கூட கொஞ்சம் எடுத்து வைங்க. பாருங்கள், இப்போ பாருங்கள், இப்போ தெரியும். லைட்டாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக வந்து பாருங்கள் வந்து நிற்குது பாருங்கள், விதை வந்து நிற்குது பாருங்கள். அப்படியே இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நிற்குது. வீடியோவில் கிளியராக தெரியுதான்னு தெரில, எதுக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கோட வீடியோ பார்க்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த மாதிரி தண்ணி டெய்லியும் தெளித்து வச்சுக்கோங்க, தெளிச்சு விட்டுக்கோங்க. போதும் தண்ணி ஏற்கனவே தெளிச்சிட்டுங்க. ஒரு வாட்டர் கேனில் மூடி போட்டு லைட்டாக தெளிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பலாசனையாக ஒரே மாதிரி தண்ணி வந்து அடிக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலாவது நாள். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தெளிக்கலை. இப்போ பாருங்க முளைப்பு நல்லாவே தெரியும் பாருங்கள். வெளியே வந்துருக்குது, முளைப்பு வந்துருக்குது. வீடியோவில் கம்மியாக தெரியுதா என்ன தெரில. இன்றைக்கி நாலாவது நாள் முளைப்பு வந்துருக்குது பாருங்கள்.
வாங்க அடுத்த நாள் வீடியோ பார்க்கலாம். அஞ்சாவது நாள் முளைப்பு பார்த்தீங்கன்னா பார்க்குறீங்க. பாருங்கள், 4 நாள் முடிஞ்சு இன்றைக்கி வந்து அஞ்சாவது நாள் முளைப்பு வந்துனுக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே மேலே வந்துனுக்குது. பாருங்கள், அது வீடியோவில் பாருங்கள். உங்களுக்கு போடுறதா இருந்தால் நீங்கள் உங்களுக்கு விதை போடுறதா இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் யூஸாக இருக்கும், பாருங்கள். இன்னையோட பார்த்தீங்கன்னா 5 நாள் ஆகுது. 5 நாளுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா முளைப்பு வந்து நல்லாவே மேலே வந்துடுது. 5 நாளில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வந்துடுது பாருங்கள். இது அஞ்சாவது நாள். இது பார்த்தீங்கன்னா நல்லா வந்துனுக்குது. ஆனால் இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்துனுக்குது.
இனிமேல் தான் அது வரும்.
இது இதுக்கு மேலே தான் வரும்ன்றாங்க. பார்ப்போம்.
முளைப்பு தெரியுது பாரு.
தண்ணி ஊற்றலை இன்னும். தண்ணி ஊற்றிடுச்சாமா?
இந்த முளைப்பு தெரியுது பாரு. இனிமேல் வரும். நாளைக்கெல்லாம் இன்னும் அதிகம் வந்துடும். வந்து தரணி செடி அந்த ஹைட் ஹைட்டாக இருக்கிறது வந்து தரணி கொட்டை.
இதுவா?
ம்,
தரணி செடி.
அது தரணி கொட்டை.
நாங்கள் பார்த்தீங்கன்னா சாமி வீட்டில் தான் வச்சுன்னுக்குறேங்க.
நான் சாமிக்கு எடுத்துட்டு போகிறதுனால சாமி வீட்டில் வைக்கணும்.
சாமிக்கு வந்து எடுத்துன்னு போகிறதுனால வந்து சாமி வீட்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. சுத்தபத்தமாக இருந்தால் நல்லாயிருக்கும். சாமி வீட்டிலலாம் நம்ம சாமி இருக்குது அப்படின்ட்டு ஒரு பயபக்தியோடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னையோட பார்த்தீங்கன்னா ஆறாவது நாளாவது. இன்றைக்கி ஆறாவது நாள் வீடியோ பார்க்குறேங்க. பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு இன்றைக்கி வளர்ந்து வந்துடுச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வராமல் இருந்துச்சு. இதுவும் வந்து ஓரளவுக்கு வந்துடுச்சு. இது நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து வந்துடுச்சு பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏழாவது நாள். ஏழாவது நாளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருக்குது. நல்லா செழிப்பாக வந்துருக்குது பாருங்கள். பச்சை பசேன்னு நல்லா வந்துருச்சு ஓரளவுக்கு. இதுக்கு மேலே இன்னும் வளரணுமாக்கா இல்லை அவ்வளோதானா?
இன்னும் வளரும்.
இன்னும் வளரும்.
இன்னும் கொஞ்சம் எல்லாம் பெருசாக ஆகும். இன்னும் 4 நாள் இருக்குது இல்லை, 11 நாளில் கொண்டு போய் வைப்போம்.
அதான் அதான்.
என்னைக்கு வைக்கிறீங்கன்னு கணக்கு போட்டு 9 நாள் அல்லது 11 நாள்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 5 நாள் தான் எனக்கு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 7 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா ஓரளவுக்கு நல்லா செழிப்பாக வந்துனுக்குது.
அப்புறம் வாடியே போச்சு தண்ணி அடிச்சு